வறுமை நீங்குவதற்கு ஓத வேண்டிய பதிகம். பொதுவாக காலை மற்றும் மாலை வேளைகளில் பூஜை செய்யும் பொழுது இந்த பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். இதை ஒரு வாரம், 15 நாட்கள் அல்லது ஒரு மாதம் அல்லது ஒரு மண்டலம் என தினமும் காலை மாலை நேரங்களில் பாராயணம் செய்ய வேண்டும். முழு நம்பிக்கையுடனும் பக்தி சிரத்தையுடனும் பாராயணம் செய்தால் நிச்சயமாக நாம் எண்ணிய காரியம் இனிதே நிறைவேறும். வறுமை நீங்குவதற்கான பதிகம் திருஞான சம்பந்தர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும் எனது உறுநோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அல்லேன். தாழிளம் தடம்புனல் தயங்கு சென்னி போல் இளமழுதி வைத்த புண்ணியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான். புனல்விரி நறுங்கொன்றை போது அணிந்த கனல் எரி அனல்புகு கையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடு அருந்துயர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா கைம்மல்கு வரிசிலை கணை ஒன்றினால் மும்மதில் எரியல முனிந்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வீழினும் கழிவு உறினும் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறு உடைமறையவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெம்துயர் தோன்றி ஓர் வெறு உறினும் எந்தாய் உன்னடி அலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரவு கொண்டு அரைக்கு அசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவி ஓர்வினை வரினும் அப்பா உன் அடி அலால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை உரு அழிய அப்படி அழல் எழ விழித்தவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகி ஓர்பிணி வரினும் சீர் உடை கழல் அலால் சிந்தை செய்யேன். ஏர் உடை மணிமுடி ராவணனை ஆர் இடர் படவரை அடர்த்தவனே.
இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மலர் அடியலால் உறையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பு அரிது ஆயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கி ஓர் வினி வரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் புறனுரைக்க பக்தர்க்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவது ஒன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேல்படை எம் இறையை நலமிகு ஞானசம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையேலரே. திருச்சிற்றம்பலம்.